குன்றக்குடி அடிகளாரோட இந்து இளைஞர் பேரவை தலைவராக இருந்தபோது தமிழ்நாடு முழுக்க சுற்றுகிற வாய்ப்பு, நிறைய துறவிகளோடு பழகுகிற வாய்ப்பு, சமயம் சார்ந்த பெரியவர்களோட அவங்க சர்ச்சை பண்ணுற போது சின்ன பையனாக வேடிக்கை பார்க்கிற ஒரு வாய்ப்பு.
ம்.
அவ்வை நடராஜனுடைய ஆஃபீஸில் உட்காந்துருந்தோம்னா முழு நாத்திகர் ஒருத்தர் வருவார், முழு ஆத்திகர் ஒருத்தர் வருவார்.
ம்.
அப்போ ரெண்டு பேருக்கும் நடுவில் அந்த விவாதங்கள் நடக்கும்.
ம்.
அப்போது அதெல்லாம் கேட்குற கூர்மையாக சிந்திக்கிற இன்னொரு வழிமுறையும் கிடைச்சது. இப்படி அதுக்குரிய பயணமாகவே அமைஞ்சதுனால சமய சொற்பொழிவு பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு லா முடிஞ்ச உடனே வருது.
ம்.
ஏன்னா நான் கம்பன் மேடை சமய இலக்கிய மேடைகளில் பேசிகிட்டு இருக்கிறேன், நம்ம சமய சொற்பொழிவு பண்ணலாம். ஆனால் என்னுடைய ஆதி காலத்துலேருந்து என்னுடைய சமய சொற்பொழிவை கூர்ந்து கவனித்தவங்களுக்கு மட்டும்தான், நிறைய பேர் அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா கூர்ந்து கவனிக்கிற அளவுக்கு நான் அப்போ முக்கியம் இல்லை.
ம்.
அதில் என்ன தெரிஞ்சுன்னா சமூக நன்மை தான் பிரதானமாக இருக்கும்.
ம்.
ஒரு கடவுள் புகழ் பாடி பக்தியை ஏற்படுத்துகிற ஷோ அதில் இருக்காது.
ம்.
என்னுடைய பேச்சில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும், தகப்பன் பிள்ளைங்கள் உறவு எப்படி இருக்கணும், நண்பர்கள் எப்படி நேர்மையாக இருக்கணும், வணிகத்தில் நாம் என்ன மாதிரி நடக்கணும், அந்த பேச்சு ramayanam mahabharatham என்னுடைய பழைய பேச்சு எதை எடுத்து இப்போ போட்டு கேட்டாலுமே இந்த விதை எனக்குள்ளேருந்து எப்படி எப்போவுமே சோஷியல் சமூக நன்மை குறித்த சிந்தனை, அதுதான் 80% இருந்தது எனக்கு.
அது யாருக்கு அது யார்கிட்டயாவது இருந்து வந்ததா இல்ல உங்களுக்குள்ளேயே இருந்ததா?
அப்படி இல்லை, அடிப்படையில் குன்றக்குடி அடிகளார் அது மாதிரியான ஒரு பெருமனிதர், சமூக அக்கறையுடைய ஒரு சமய சிந்தனையாளர்.
ம்.